தாராபுரத்தில் திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பில் சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சி அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் விதமாக திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பில் சமத்துவ பொங்கல் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் முன்னிலையில் தாராபுரம் பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்றது. வண்ண வண்ண கோலங்கள் இட்டு மண்பானையில் பொங்கல் வைத்து பொதுமக்களுக்கு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மற்றும் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளரும் திருப்பூர் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவருமான இள பத்மநாபன் வழங்கினார்கள். மேலும் பொங்கல் வைத்த மகளிர் அணியினரை உற்சாகப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.